வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாலா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய தலைநகரமான டெல்லிக்கு தான் வந்திருக்கோம். டெல்லி அப்படின்னு சொன்னோன்னே ரெண்டு விஷயம் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். ஒன்று ஆக்ராவில் இருக்கக்கூடிய தாஜ்மஹால், இன்னொன்று இங்கே இருக்கக்கூடிய இந்தியா கேட். வரலாற்று பாரம்பரியமிக்க ஒரு இடமாகவும் இராணுவ வீரர்களுடைய நினைவு சின்னமாகவும் இந்த இந்தியா கேட் இருக்கு. அமர் ஜவான் ஜோதி அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த இந்தியா கேட்டு டெல்லியோட மையப்பகுதியில் அமைஞ்சிருக்கு. இது முதல் உலக போர்லையும் ஆப்கான் போர்லையும் உயிரிழந்த இந்திய வீரர்களுடைய நினைவாக கட்டப்பட்ட ஒரு பெரிய போர் நினைவு சின்னமாக இருக்கு. இந்த இந்தியா கேட் நினைவு சின்னத்தை பிரிட்டிஷ் கட்டிட கலைஞரான சர் எட்வின் லுட்டியன்ஸ் அப்படின்றவர் வடிவமைச்சிருக்கிறாரு. அதாவது சுதந்திர போராட்டத்துக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னுலயே இதோடைய கட்டுமான பணிகள் தொடங்கி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல, அதாவது கிட்டத்தட்ட பத்து வருஷமா இதோடைய கட்டுமான பணிகள் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா பொதுமக்களுக்காக திறந்து வைக்கப்பட்டது. பிரிட்டிஷ் ராணுவத்திற்காக போராடி தங்களுடைய உயிரை தியாகம் செஞ்ச எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட இந்திய வீரர்களுடைய நினைவா இந்த நினைவு சின்னம் கட்டப்பட்டிருக்கு. இது ஆப்கானிஸ்தான் போர்ல தியாகம் செஞ்ச பதிமூணாயிரத்தி ஐநூத்தி பதினாறு பேர் அவங்களுடைய பெயர்கள் வந்து இந்த இந்தியா கேட்ல பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த இந்தியா கேட்ல அமர் ஜவான் ஜோதி அப்படின்ற ஒரு ஜோதி வந்து எப்போதுமே எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம ஊர்ல கோயில்கள்ல ஒரு சில கோயில்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அணையா விளக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, எந்த நேரமும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரியான ஒரு ஜோதி வந்து இந்த இந்தியா கேட்லயும் இருக்கு. இந்த அமர் ஜவான் ஜோதி அப்படின்ற ஜோதி வந்து இந்திய ராணுவத்துல நாட்டுக்காக உயிரிழந்த அந்த இந்திய வீரர்களுடைய தியாகத்திற்கு அஞ்சலி செலுத்துற விதமா இந்த ஜோதி எப்போதுமே எரிஞ்சிட்டு இருக்கதா சொல்றாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய நூத்தி இருபத்தி அஞ்சாவது பிறந்த நாளை முன்னிட்டு அவருக்கு இந்த இந்தியா கேட் பக்கத்திலேயே ஒரு சிலை திறக்கப்படும் அப்படின்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. அந்த அறிவிப்பின்படி இருபத்தி எட்டு அடி உயரமும் ஆறு அடி அகலமும் கொண்ட நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய சிலை வந்து செப்டம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்னைக்கு திறந்து வைக்கப்பட்டது. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய பிறந்த நாளான ஜனவரி இருபத்தி மூணு அன்னைக்கு இந்த இந்தியா கேட்ல வந்து பராக்கிரம திவாஸ், அதாவது தைரிய நாளாக இங்கே கொண்டாடப்படுது. இந்த இந்தியா கேட்டை நீங்கள் பார்க்க வரீங்க அப்படின்னா நைட்டு பகல் இப்படி எந்த நேரத்தில் வந்தாலும் நீங்கள் பார்க்கலாம். இதை பார்க்கறதுக்கு வந்து டிக்கெட் எதுவும் தேவை கிடையாது. அதனால் நீங்கள் காலையிலேருந்து நைட் வரைக்கும் எந்த நேரத்தில் வந்தாலும் இந்த இந்தியா கேட்டை நீங்கள் பார்க்கலாம். டெல்லியில் இருக்கக்கூடிய மற்ற டூரிஸ்ட் பிளேஸ்லாம் பார்க்க போகிறீங்க அப்படின்னா அதுக்கான டைமிங் இருக்கும். ஆறரை மணிக்கெலாம் தாஜ்மஹால் மூடிடுவாங்க. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரியான டைமிங் இருக்கும். ஆனால் இந்த இந்தியா கேட்டுக்கு வந்து டைமிங்லாம் எதுவும் கிடையாது. அதனால நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு கூட வந்து இந்த இந்தியா கேட்டை பார்க்கலாம். இன்னொன்று, இந்த இந்தியா கேட்டை வந்து நீங்கள் பகல் நேரத்தில் பார்க்குறத விட இரவு நேரத்தில் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். லைட்டிங்லாம் பண்ணி ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடமாகவும் டூரிஸ்ட் பிளேஸாகவும் இந்திய ராணுவ வீரர்களுடைய ஒரு நினைவு சின்னமாகவும் இந்த இந்தியா கேட் இருக்கு. நீங்க டெல்லி வரீங்க அப்படின்னா மறக்காம கண்டிப்பா இந்த இந்தியா கேட்டையும் பார்த்துட்டு போங்க. இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.